அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பெரியாரை பிழையாமை. யாண்டு சென்று யாண்டும் உளரா கார்வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். மிகப்பெரிய வலிமையுடையவனின் கோபத்திற்கு ஆளான ஒருவர் எங்கு சென்றாலும் எப்பொழுதும் வாழ முடியாது. ஆதலால் பெரியோரிடம் பிழை செய்யாது இருத்தல் வேண்டும். சான்றோர்கள் பகையை நாடமாட்டார்கள், தீதும் செய்ய நினைக்க மாட்டார்கள் என்ற ஆறுமுகப் பெருமானே. மனப்போக்குகள் உண்மைகளை விட மிகவும் முக்கியமானவை. நற்சிந்தனை ஆரம்பமாகும் போதே மனோதைரியத்தை தரும் சிந்தனையாக மாறிவிடும். இதனால் பண்புகள் வளரும். நல்ல செயல்களை செய்து வந்தால் கண்டிப்பாக நாம் வளைந்து கொடுக்கும் மனப்பான்மை உள்ளவர்களாக மாறிவிடுவோம். மாற்றத்தை நம்மிலிருந்து தொடங்குவோம். அதற்கு முதலில் நாம் நம்மை பற்றி ஆராய்ந்து அறிந்து கொள்வது தேவையாகும். நமது மனம் உடனே நான் சரியாகத்தான் இருக்கின்றேன், மற்றவர்கள்தான் மாற வேண்டும் என்று சிந்திக்க வைத்து உண்மையை அறிய மனம் எதற்கும் ஆராயாது. என்ன செய்து என்ன பலன் என்று கேள்வி கேட்டாலோ இல்லை பயத்தில் செய்ய அஞ்சினாலோ எவ்வித மாற்றமும் செய்யாமல் இருந்து விடுவோம். அதனால் முன்னேற்றத்தை கைவிட்டு விடுவோம். ஆகையால் உறுதியான நம்பிக்கையுடன் கூடிய எண்ணப்போக்கு எந்த ஒரு துன்பத்தையும் மாற்றிவிடும் அல்லது அதிலிருந்து மீண்டுவிடும். மனமும் உடலும் விதைத்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு பலனை மனமும் உடலும் பெறத்தானே வேண்டும். விதைப்பதை நல்லதாக விதைத்துவிட்டால் நன்மையை மட்டுமே அறுவடை செய்யலாம். இறைவனே சொன்னது அப்படியே எடுத்துக்கொள் என்று சொல்கின்றார் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். ஆராய்ந்து அறிவது அறிவு, ஆசானை அறிவது ஞான அறிவு, ஆறுமுகனை அறிவது பேரறிவு. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.